பக்ரீத்துக்குன்னா இது எப்ப என்ன உங்களுக்கு என்ன என்ன பிடிச்சிருந்து உங்களுக்கு மனசு?
மாடு நல்லா இருக்கு, அழகா இருக்கு, முக லட்சணமா இருக்கு மாடு. அதனால அந்த அதனால பிடிச்சி.
ஆனா பக்கத்துல போகாதீங்க. ஆ என்ன ரகம் என்னாச்சு?
இது வந்து ஒட்டக காலனை
ஒட்டாங்காலா? ஒட்டாங்காலே ஒட்டாங்காலா கிராஸா? கொஞ்சம் கிராஸ் சுத்தம் இல்லை, அப்படிதான் பியூர் இல்லை.
கிராஸ் கிராஸ். ஆமாம், சுத்தம் கிடையாது.
சரி, எவ்வளவு சொன்னாங்க?
நாற்பது ரூபா சொன்னாங்க, நம்ம ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தீர்த்துருக்கோம்.
ஆ முப்பத்தஞ்சு.
ஆமாம்,
முப்பத்தஞ்சுனா அப்படி விலை எப்படி தெரியுது? குறவா கூடுதலா?
கொஞ்சம் விலை ஜாஸ்தி தான். இப்போ வந்து சீசனுக்கு வாங்க வேண்டிய நிலமை இருந்துச்சு, அதனால வாங்கியாச்சு.
ஆ சரி, எவ்வளவு மாடு பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
நம்ம மாடு வியாபாரம் பண்ணுதோம், குர்பானுக்குன்னு வியாபாரம் பண்ணுவோம்.
அப்படியா?
ஆமாம்.
மேல பார்த்துல உங்க பேர் என்னப்போ?
என் பேர் அஜீஸ்.
ஆ நம்பர் இருந்தா சொல்லுங்களேன். ஏதாவது வியாபாரம் எடுத்து கொடுக்கலாமா?
ஆ ஆ எடுத்து கொடுக்கலாம்.
நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
எண்பது பதினஞ்சு இருபத்தொன்று இருபத்தொன்று எண்பத்தி ஏழு.
எத்தனை மாடு கிடைக்கும் உங்ககிட்ட இப்போ?
இப்போத வரைக்கும் ஒரு அஞ்சு மாடு கிடக்கு. மொத்தம் இருபது வந்துச்சு, இருபதுல அப்போ அஞ்சு தான் மிச்சம் கிடக்கு.
சின்ன சைஸா பெரிய சைஸா?
பெரிய சைஸாக தான் கிடக்கு எல்லாமே.
ஒரு வீட்டு தான்.
ஆமாம், பருவட்டாக தான் கிடக்கு.
வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா உங்ககிட்ட வாங்கினா?
ஆ லாபம் இருக்கும், நம்மகிட்ட லாபம் இருக்கும். நிறைய பேர் மேலப்படத்தில் வாங்கியிருக்காங்க நம்மகிட்ட. இது கூட இப்போ மா மாடை கொடுத்துட்டேன், வெறும் ஆயிரம் ரூபா லாபத்துக்கு தான் கொடுத்துருக்கேன். முப்பத்தாறுக்கு தான் கொடுத்துருக்கேன்.
பரவாயில்லையா?
ஆமாம்,
எத்தனை கிலோ கறி இருக்கும் ஏதாவது தெரியுமா? அப்படி எதுவும்
இது ஒரு தொண்ணூறு கிலோ ஓடுங்க.
அவ்வளவுதான். அவ்வளவுதான் மதிப்புனா?
நம்ம தொழு வந்து அன்னையாச்சர் பக்கத்தில் பிரேம் நசீர்னு தொழுன்னு இருக்கும்.
Okay okay. இன்னைக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி சந்தை நிலவரம்?
சந்தை நிலவரம் இன்னைக்கு கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரம் ஆமாம், எல்லாம் நெருங்கிட்டுல.
ஏன்னா பக்ரீத் வாங்குறவங்க பாப்பாங்களா, நிறைய வெளியே இருந்து பாப்பாங்க, அடுத்த வாரம் வரலாம்னு பாப்பாங்க.
இப்போ பக்ரீத்து பக்ரீத்து நெருங்கிட்டுனால கொஞ்சம் சூடாக தான் இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் வாங்கியிருக்கோம், நம்மளுக்கு அமைஞ்சிட்டு.
முப்பத்தஞ்சுனா பரவாயில்லையா? திறமை தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம், வந்துடும் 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 வந்துடும்.
ஜோடிக்கு முதல்ல எழுபது ரூபா அந்த ரேஞ்சில் விற்குங்களா உங்களுக்கு மாட்டு? ம் வயசு என்ன இதுக்கு?
வயசு ரெண்டு பல்லு போட்டிருக்கேன்.
ரெண்டு பல்லு தானே?
ஆமாம், ரெண்டே பல்லு.
சரி, ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
சரி, ஆ ஓகே ஓகே.
ஓகே, எடுத்த உடனே உங்களுக்கு லைவ் தான். வாங்க உள்ள போ, அப்படியே சந்தைக்குள்ள போ. Thank you. வாங்கி கட்டியிருக்காங்க.
மாடு கிடைக்கும்
எங்க பார்த்தாலும் பக்ரீத் வேலைகளாக தான் இருக்கு. ஐயோ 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 உள்ள வந்து விட்டாங்க. சரி வாங்க, அப்படியே உள்ள போயிடும். கூட்டம் நல்ல கூட்டம், சரியான கூட்டம், உள்ள போக முடியவில்லை. இந்த மாடுகள் எல்லாம் முடிச்சிட்டு வாங்கி கட்டியிருக்காங்க பார்த்துக்கோங்க. ஆமா ஆமா அண்ணாச்சி, தூத்துக்குடி அண்ணாச்சி கொண்டு வந்த ஜம் ஜம் சூப்பர் மாடுகளை கொண்டு வருவாங்க. வியாபாரிகள் நிறைய வாயை திறக்க மாட்டேங்காங்க. சரி வாங்க அப்படியே.
இல்லை மாடு வாங்கிருக்கீங்களா? என்ன அண்ணாச்சி உங்க மாடு அங்க கிடக்காதா? விலை மட்டும் சொல்லுங்களேன், வாங்கலாம் ரைட்டா. எவ்வளோ ரேட்டு?
இந்த வியாபாரி இனிமே தான் வாங்கணும்.
இனிமே தான் வாங்கணுமோ? அதை பேசிட்டு இருக்கீங்களோ? சரி சரி. என்ன வாங்கிருக்கீங்களா? விலை சொல்லலாமா? ரேட்டு மட்டும் சொல்லுங்களா? ஹோய் ஹோய், இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
வளர்க்குறதுக்கு.
வளர்க்குறதுக்கா?
வளர்க்க.
ஆ, எந்த ஊர் அண்ணாச்சி? காளைங்கன்னா கேட்டா காளைங்கன்.
தூத்துக்குடி எல்லாம் காலங்கன்று. ஆமாம், இதில் ஒரு ஆறு மாதம் வளர்ப்போம்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? வளர்த்து
அதுக்கப்புறம் ஆமாம், யாரு கேட்டால் வளர்த்து.
வித்துருவீங்கண்ணா. இன்னைக்கு எவ்வளோ அண்ணாச்சி மாட்டை காமிக்கலாம்?
இது மாடு இது பதினாறாயிரம், அந்த முன்ன போகிறது பதினேழாயிரம், இது பதினஞ்சாயிரம்.
இது பதினஞ்சா?
ஆமாம் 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 ஆமாம், ஒவ்வொன்றும் சௌகரியமாக கிடைக்கும், ஒவ்வொன்று விலை கூட தானே கிடைக்கும்.
இது கொஞ்சம் வேலை நல்லா பெரிய சைஸா இருக்குன்னா விலை விலை குறைஞ்ச மாதிரி இருக்கு. சந்தையில திறமை தான், முழு திறமையும் பயன்படுத்தி.
ஆமாம்,
எந்த ஊர் உங்களுக்கு கரெக்டா? தூத்து தூத்துக்குடியில அண்ணா நகர்.
தூத்துக்குடி அண்ணா நகர்.
இடம் வசதி இருக்கா சிட்டிலன்னா?
நமக்கு தொழு கிடக்கு,
தொழு இருக்குது. இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
மாடு நல்லா இருக்கும்.
இருக்கும். எதுக்கு விலை கூடுதல்?
குர்பானிக்காண்டி கூடுதல் கொஞ்சம்
அப்படியா? அதுவும் நிறைய வந்திருக்குல.
வந்தாலும் நாள் கிடக்கல.
ஓ வியாபாரியா விவசாயியா நீங்க?
சரி, நம்ம வாங்கி விற்கிறோம்.
வியாபாரி தான். சரி, அண்ணா வாங்கிருக்கீங்களா? பார்க்க தான் வந்தீங்களா? ஓகே, அப்படியா? சரி தம்பி, எவ்வளோம்மா விலை இது? இருபத்தி ஒண்ணு. பால் அஞ்சு லிட்டர். மூணு ரெண்டு அஞ்சு. எந்த ஊருக்குமா? பாளையங்கோட்டை. எத்தனை வாங்கிருக்கீங்க? ஒரு மாடு தான். சரி. ஹோய் ஹோய், கண்ணூட்டி மட்டும் தனியாக கொண்டு கட்டுதாரு. சரி வாங்க, அப்படியே பார்ப்போம் லைவ். நம்ம வியாபாரி இருக்காரு, வாங்க வியாபாரி அண்ணன் எலியேசர் அவர்கள். எப்படி இருக்கு இன்னைக்கு?
சேர்ந்து நல்லா இருக்கு, வரத்து நல்லா இருக்கு.
சரி, நல்லா இருக்கு. வரத்து எப்படி இருக்கு? கப்புன்னு இருக்கா?
ஆமாம்,
ஆ, இதை மாடுகிட்டு வாங்கி குடிப்பேன். உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
நம்பர் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு.
ஆ சரி, இவரை நம்பி வாங்கலாம்.
ஆமாம்.
நம்ம ஊர் வியாபாரி, மனசாட்சியோட செயல்படுவார்.
ஆ,
அதனால இன்னொரு டைம் சொல்லிருங்க நம்பரு. ஏன்னா என்னைய நம்பி உங்களை வருவாங்க.
எப்படி?
இன்னொரு டைம் சொல்லுங்க நம்பர்.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு.
ஆமா, வியாபாரி தான், மாடு கிடையாது. சந்தைக்கு வந்தா இவரை பாருங்க. இந்த நம்பர்ல கால் பண்ணா இவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஆமா, நூறு ரூபா இரநூறு ரூபா தான் தர வைப்பாங்க, பெரிய லோன்ல கிடையாது. அவ்வளவுதானே, அதான் உண்மை. ஆனா அவரை பற்றி நமக்கு தெரியும், ஆதியில இருந்தே தெரியும். ரொம்ப தர வச்சு அவருக்கு மனசாட்சி தாங்காது.
அங்க வியாபாரிகள் பேசிட்டு இருக்காங்க. கிடாரி உள்ள போக முடியல, கூட்டமா இருக்கு. ஆமா, லேட்டா தான் வந்திருக்கு, அதுவும் கூட்டமா இருக்கு, பயங்கர கூட்டம் இன்னைக்கு, சரியான கூட்டம், பக்ரீத் கூட்டம். சரி வாங்க, இருந்தாலும் உள்ள போவோம், அப்படியே போவோம் ரவுண்டு. அண்ணா எப்படி அண்ணாஜி விலை? அண்ணாஜி விலை விலை ஓய். பக்ரீத் காளை அம்மா பார்த்து போகணும் பக்கத்துல, சரியான காளை. வாங்க,
நம்பர் சொல்லுங்க.
இது என் நம்பர் எயிட் ஜீரோ ஒன். இப்போ லைவ் போயிட்டு இருக்கு. மாடு இருக்கா?
Eight zero one two nine two three
Two nine two three one two seven eight zero one two nine two three one two seven நம்ம நம்பர். சரிங்களா? சரி, எதுக்காக என்ன காரணம்,
சொல்லுங்க.
என்னாச்சு?
ஒரு ஒரு வேலை இருக்கு.
இது லைவ்ல போயிட்டு இருக்கு. Eight zero one zero two nine two three one two seven.
புறா புறா இருக்கு பாருங்க பேச்சு.
ஓ சரி சரி சரி, ஒரு நாள் வாரோம்னா இப்ப லைவ் போயிட்டு இருக்கு. தயவு செய்து இப்ப கால் பண்ணாங்க, லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் முடிச்சிட்டு கால் பண்ணுங்க. அதான் எம்மா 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 கூட்டம் பயங்கரம், நல்லா கேட்க முடியல. சரி வாங்க, இருந்தாலும் யார்கிட்ட கேட்போம். அண்ணா வாங்க, சொல்லுங்க. நம்ம அண்ணாச்சி கன்னியாகுமரி அண்ணாச்சி.
ஆ பேட்டு கொடுத்துருவோம், பேட்டு கொடுத்துருவோம்.
ஆ சரி, எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு பன்னெண்டு மாடு வந்துச்சு.
ஆ ரெண்டு தான் நிக்குது.
அங்கிட்ட அஞ்சா இன்னைக்கு
எத்தனை ஆயிரத்து மாடு அதை சொல்லும்.
ம் சரி, இந்த மாட்டோட சொல்லுங்க, மாட்டை பற்றி சிறப்பு சொல்லுங்க பாப்போம்.
கேட்கட்டு விட்டா ஜரிச்சி
வாங்கிட்டு போனா என்ன லாபம்? ஆ ஜெர்சி மாடியா?
ஜரிச்சி மாடு கொம்புல மோளை.
கொம்பு இல்லையா? மோளை பாலு
ஆமா, பால் அஞ்சு அஞ்சு இருக்கும்.
இருக்குமா? வியாபாரி அள்ளி விடுறாங்கன்னு சொல்றாங்க. அஞ்சு பத்துன்னு சொல்லி சும்மா வாய்க்கு வந்தது சொல்றாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. அஞ்சு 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 அது அதெல்லாம் கிடையாது. அஞ்சு இருக்கும், அஞ்சு அஞ்சு உதவி இருக்கும்.
சொன்ன மாதிரி இருக்குமா? இருக்கும். எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது. முப்பது ரூபாய்க்கு கேட்காங்க ஒரு மாட்டு ஒண்ணு.
ஆமா, இல்லையே, வெளியில மித்த வித்தியாசமா இருக்க.
முப்பது ரூபா பரவாயில்ல இல்லையா? அப்படியா?
ஆமா, மூணாவது மூணாவது மாடு பொய்யெல்லாம் சொல்ல வேண்டாம், மூணாவது மாடு தான் அது.
எத்தனாவது ஈத்து அழைச்சி எத்தனை ஈத்து வச்சிடலாம்? அப்படியா? ஏழை மாடு தானா இது?
ஆமா, இது இது ரெண்டாயிரத்து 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 முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
இந்த மாடு ஆ சரி
மாட்டு தான்.
சரி, இது கடைசியா விலை விலை படிச்சவங்க.
இது முப்பத்தி ஆறா சொல்லிட்டு ஒரு முப்பது உள்ள இருக்காங்க.
ஆ எல்லாம் முப்பது நாற்பது விழுந்தீங்களா அள்ளி?
வாங்கிட்டு வந்த மாதிரி தானே, வாங்கிட்டு வந்த மாதிரி தானே நம்மளும்.
இல்ல ரேட்டு சரிதானா?
ஆமா ஆமா ஆமா. ஆ,
சரி, பால் எவ்வளவு இருக்கும் இது?
இது அஞ்சு அஞ்சு இருக்கும்.
யூடியூப்பாலேயே சந்தை சந்தை நாசமா
இருக்கும்னா
ஆமா,
போயிருது.
ஆ சொல்லிருக்கா?
இன்னும் சந்தை இன்னும் சந்தை மோசம்.
யூடியூப்பால தான் சந்தையே நாசமா போயிருது.
அப்படியா? சரி
முப்பது ரூபாய்க்கு மாடு வாங்கிட்டு அங்க வெளியே கொண்டு போய் நான் முப்பத்தேழுக்கு வாங்கினேங்க.
அண்ணா, நாங்க பொய் சொல்லல, நீ அவர் சொல்லதான் போடுதான்.
இல்ல நீங்க சொல்லல, வாங்குறவன் சொல்லுதான்.
ஆ
அவன் முப்பத்தேழுங்க அங்க மாடு விற்கிறவன் மாடு கொடுத்தவன் என்ன சொல்றான், என் மாடு முப்பத்தேழுக்கு வித்துருக்குங்க, அங்க முப்பத்தாறு ரூபாய் எண்ணிருக்கான்.
என்ன சொல்லுவாங்க?
ஏழு ரூபா வித்தியாசத்துல வெளியே சொல்லிட்டு போயிருந்தான். அங்க பட்டிக்காட்டுல போய் மாடு வாங்க முடிய மாட்டேங்குது.
நாங்க சொன்ன நீங்க என்ன எப்படி
ஆஹ்
சொல்லுங்க உங்க
இங்க எங்கிட்ட இருபத்தஞ்சுக்கு வாங்கிட்டு போய் அங்க முப்பது தான் வெளியே வரும் இல்லையா?
நீ நான் வாயை திறந்து ஒண்ணுமே சொல்ல, நீங்க சொல்றது அப்படியே போடுது.
ஆமா. ஆ
முப்பத்தஞ்சு இங்கே அதை தான் போடுது.
இல்ல
சரி, ரொம்ப நன்றி.
அதான் நீங்க போடுங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான்.
ஆ ரைட்டு.
போயிருது இல்ல, அங்க போனா ஏன் மாடு முப்பத்தேழுக்கு மாடு வித்துருக்கு.
மாட்டை கண்டுபிடிச்சிருந்தாங்க. சரி ஆனா எப்படி இருந்துச்சு விலை மட்டும் சொல்லுங்க. இப்படியா? அதான் ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆ அவரு அவர் வேண்டாங்க, அவர் பேச மாட்டாங்க. பிடிங்க, விலை மட்டும் சொல்லுங்க. அண்ண விலை மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்னையும் சொல்லண்டா. இல்ல எவ்வளவு ரேட்டு, எத்தனை லிட்டர் பால்? அப்படியா? நல்லா சொல்லுங்க, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. கையில பிடிங்க.
அந்த மாட்டை பத்தி அவர்கிட்டே கேளுங்க, அவர்கிட்டே சொல்லுங்க, அவர்கிட்ட கேளுங்க.
சரி, அவர் யோசிக்காரு. ஆ சொல்லுங்க, இது உங்க எவ்வளவு அண்ணாச்சி விலை?
அண்ணாச்சி விலை இருபத்தி ரெண்டு ரூபா சொல்றேன் அண்ணாச்சி.
இருபத்தி ரெண்டு. பால்?
ஆ, பால் ஆறு லிட்டரு.
என்ன
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி தான்.
எந்த ஊரு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி.
ம், சொந்த மாடு தான், அண்ணாச்சிக்குள்ள மாடு தான்.
சொந்த மாடு தானா? யாருக்குள்ள மாடு அண்ணாச்சியா?
பேர் கல்லாண்ட, பேர் கல்லாண்ட.
அப்படியா? எல்லா வாரம்? ஆ அப்படியா? எல்லா வாரம் வருவீங்களா? கூட வருவீங்க.
இல்லை, எல்லா வாரம் வருவோம். ஆ,
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்றைக்கு?
இன்னைக்கு இந்த ஒண்ணு ஒரு ஒரு மாடு தான்,
அப்படியா? அந்த பெரிய மாடு அது இல்லை உங்களுக்கு இல்லையா?
அண்ணாச்சிக்குள்ள மாடு.
அப்படியா? எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க? கேள்வி இது எப்படி இருக்கு?
இன்னும் தெரியல என்ன எவ்வளவு கேட்டுக்காங்க. எவ்வளவு?
எவ்வளவு வரைக்கும் இருக்கு அண்ணாச்சி?
செவடு கேட்காங்க.
சவுடுங்களா?
இருபதாயிரம்.
இருபதாயிரம். ஒப்பேராதா? ஏன்
வாங்கி இருபத்தி ரெண்டு வாங்கியிருக்கு.
நெருங்கி இருபத்தி மூணுனா கொடுக்கலாம்.
ஆ,
பால் எப்ப எவ்வளவு இருக்குன்னு சொல்லியா?
பால் ஒரு ஆறு லிட்டரு.
மூணு மூணு ஆறு இருக்குமா?
தெரிஞ்ச கரண்டுக்கெல்லாம் நாலு வேளை கரண்ட் ரோடு தான் போதும்.
அதான் இது. சரி, எந்த ஊர்? தூத்துக்குடியில கரெக்டா ஊர் டவுன் சிட்டி தானா?
தூத்துக்குடி தான், டவுன் தான், சிட்டி தான், சிட்டி தான், சிட்டி தான்.
சரி, ரொம்ப நன்றி. அது ஆ
கல்லாண்டாண்டா யாருக்கும் தெரியும். மக்கள் ஓடையில வந்து கல்லாண்டாண்டா யாருக்கும் தெரியும்.
அப்படி அண்ணாச்சி தெரியுமா?
ஆத்தாலும் கூட தெரியும். ஆத்தா கிளியரா காட்டி.
சரி, சூப்பர் சூப்பர், ஓகே.
இது லைவ் அப்படியே பார்க்கலாம், வெளிநாட்டுல இருந்து பாத்துக்கலாம்.
ஆமா.
இது எவ்வளவு ஆச்சு விலை?
ஏன்னா இது ஒரு நாற்பது ரூபாட்டா கொடுத்துருவாங்க.
அப்ப பெரிய சைஸா இருக்கு, ஒரு கண்ணுட்டி இருக்குண்ணா.
ஆ, கண்ணுட்டி இளங்கண்ணு.
ஆஹ் வயசு ஈத்து?
பை ஈத்துல ஒரு மூணு நாலு ஈத்து ஆகுது.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
ஏன்னா தூத்துக்குடி.
தூத்துக்குடி தானா?
ஆமா, தூத்துக்குடி.
வாங்க வாங்க, நம்ம அண்ணாச்சி சிவகிரி அண்ணாச்சி.
ஆமா, தூத்துக்குடி தூத்துக்குடி.
வாங்க. ஆ தூத்துக்குடி.
ஆமா.
இது பால்
பால் ஒரு பன்னெண்டு லிட்டரு.
இருக்குமா?
பன்னெண்டு.
எல்லாரும் அஞ்சு பத்து பன்னெண்டுங்க.
இல்ல இல்ல பன்னெண்டு.
ஏன்னா அதை வாங்கிட்டு போறவங்க சொல்லு.
கண்ணால பால் உழுகுது பாருங்க.
அப்படியா?
ஆமா, பால் உழுகுதா?
பால் விடுறதுல கெட்டு பால் போட்டுருக்குன்னு அர்த்தம்.
கெட்டு பால் நம்ம ஒரு நேரத்துக்கு கறவை தான்.
அப்படியா?
ஒரே நேரத்துக்கு கறவை.
சரி சரி. எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
ஏன்னா நாற்பது சொன்ன அவங்க இருபத்தெட்டு முப்பதுக்குள்ள நிக்காங்க.
ஆ
நம்ம அவ்வளவுக்குள்ள கொடுத்து நம்ம தப்பு. அதோட வேனில் ஏற்றி கொண்டு பாலை கறந்துக்கலாம்.
கண்ணுட்டி ரொம்ப மோசமாலாம் இருக்கு,
கண்ணுட்டி பால் இப்போ குடிக்க அலையுது.
குடிக்காம இது பண்ணிக்காங்கன்னா. அண்ணா வாங்க, உங்க விஸ்வநாத பெரிய ஒரு வந்தேன் புதன்கிழமை உங்க விஸ்வநாத பெரிய வீடியோ தான் ஒரு ஆட்டு பண்ணைக்கு வந்தேன்.
அந்த எவ்வளோ?
ஆமா ஆமா, சரி உங்களை தான் நினைச்சேன். சரி வேற லைவ் போயிட்டு வரேன் அப்படியே. ஓகே. இது எல்லாம் கன்னியாகுமரி மாவட்ட மாடுகள், கன்னியாகுமரி வியாபாரிகள் வாங்கியிருக்காங்க. கேப்போம். அண்ணே மாடு வாங்கியிருக்கலாம்? விலை மட்டும் சொல்லுங்க. எந்த மாடு அண்ணாச்சி? இதுவா? எவ்வளோ அண்ணாச்சி முடிஞ்சது?
ஆ, இருபது ரூபா.
ஆ இருபது ரூபாண்ணா. பால்
பால் என்னமோ எடுத்து பார்த்தா தெரியும்.
ஏதாவது சொல்லியிருப்பாங்களே?
சொன்னாங்க.
அப்படியா? ஏழு ஆறு எவ்வளவு சொல்லியிருப்பாங்களா வருது?
அப்படியே சொல்லி சும்மா தான் சொன்னாவ. ஏழு லிட்டர் இருக்குங்க சொன்னாரு.
அப்படியா?
ஆமா,
விவசாயியா வியாபாரியா நீங்க?
விவசாயி.
ரெண்டு உண்டோ?
இல்ல இல்ல விவசாயி.
விவசாயி. இந்த வாரம் தான் வந்திருக்கியா?
ஆமா,
ஒரு மாடு போதுமா?
நான் போதும்.
எப்படி இருக்கு கன்னியாகுமரி மாவட்ட சந்தைக்கும் திரு இங்க மேலப்பாளையத்துக்கு எப்படி இருக்கு?
இங்க விலை தான். ஆ ஆ ஒண்ணு நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு அண்ணாச்சி? நல்லா இருக்கா? எல்லாரும் யோசிக்காங்க. நீங்க அண்ணாச்சி வாங்கிருக்கீங்களா?
ஆமா, நானும் வாங்கியிருக்கேன்.
எங்க இருக்கு மாடு?
என்ன இருக்குல்ல?
அதுவா?
ஆமா.
ஆ சொல்லுங்களா அதை பத்தி.
ஆ, அது முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்.
இங்க வாங்க. முப்பதாயிரம் ரூபா. ஆ ஒரு மாடு
ஆ, அப்புறம் ஒரு மாடு முப்பதாயிரம் ரூபா.
மாடு கண்ணுட்டி கிடையாதா?
கன்னுட்டு கிடையாது.
ம்
அப்புறம் நம்ம விலைக்கு தக்கன பத்தாயிரத்துல இருந்து ஒரு லட்சம் வரை மாடு வரும்.
ம்
ஒரு மாடு பத்தாயிரத்துல இருந்து இருக்கு, ஒரு லட்சம் வரை வாங்கலாம்.
சரி இருக்குது.
ஆனா காசு மட்டும் கொண்டு வரணும். நிறைய மாடு வாங்கி வளர்க்கலாம்.
எந்த ஊர் உங்களுக்கு? கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில வில்லுக்குறி.
எங்களுக்கு தக்கலை, தக்கலை கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை, கன்னியாகுமரி பக்கத்துல தக்கலை வில்லுக்குறி. ஆ ஆ போற வழி பாலம் அடியில.
தக்கலை போற வழியில. சரி சரி.
சரி.
ம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
சந்தன் பயங்கர மாடு வரத்து, நல்ல வியாபாரம், பணம் நல்ல பழம் பழக்கம் இருக்கு.
சூப்பர்.
நம்ம இந்த இப்போ இந்த ஆட்சியில லாபம் லாபம்னு பார்க்க முடியாது.
சரி, உங்களுக்கு ஏதாவது லாபம் கிடைச்சா வாங்கின மாட்டுல உங்களுக்கு திருப்தியா இருக்கா?
இப்ப நீங்க தான் மாதிரி சம்பளம் தான் கிடைக்கும், ஏதாவது லாபம் பார்க்க முடியுமா?
இல்ல ஒரு மாடு வாங்கினா இல்ல திருப்தி இருக்கணும்ல?
திருப்தி அது நம்ம இருக்க வரையும் திருப்தி வராது. நம்ம போன பிறகு தான் திருப்தி வரும்.
அப்படியா? சொல்லுங்க,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்னடாச்சு?
ஆ, எது வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு? இதுவா?
ஆமாம், இது முப்பது, அது இருபது, ஐம்பது.
எவ்வளவு அண்ணாச்சி விலை? அப்படி
ஐம்பது.
எது முப்பது? இந்த மாடா?
ஆமாம்,
ஆ, இது இது முப்பதாயிரம்.
அதுக்கு ஆமாம்,
முப்பதுனா பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் பதினொன்று.
ஆறு அஞ்சு பதினொன்னு இருக்குதா? கொண்டு போனா இருக்குதா?
அவன் சொன்னது இருக்கும். இந்த மாடு தந்தவன் சொன்னது இருக்கும் எனக்கு.
இருக்கும்னா இது எவ்வளவு?
இது எனக்கு இல்லை, இதுக்கு அடுத்தது.
இதுக்கு அடுத்து இதா?
ஆமாம், இருபது.
எவ்வளவு? இருபது. இருபதாயிரம் முப்பதாயிரம். இதுக்கு பத்து பத்தாயிரம் வித்தியாசம் இருக்கு. என்ன காரணம்?
ஆமாம், கீழே வருங்க மடி மடுக்கா இல்லையா, அதனால அதுக்கு தான் வேலை.
ஓ, மடுக்கட்டு தான், பால் தான். எத்தனை லிட்டர் பால் இருக்கு அதுக்கு தகுந்த விலை. வயசு எப்படி ரெண்டுக்கும்?
ரெண்டு ஆயிரம் மீடியமாக இருக்கும். ரெண்டாம் பேரும் ம் ரெண்டு மூணுமா இருக்கும்.
ஒரு மூணு ஈத்து பிடிச்சிருக்குமா? மூணு ஈத்து.
இது ரெண்டு தீனு இருக்கும், அது மூணு தீனு இருக்கும்.
இது வியாபாரத்துக்கு போதா வீட்டுக்கு போதா?
வீட்டுக்கு கொண்டு கறப்பேன், யாரும் கேட்டால் கொடுப்பேன்.
யாரு கேட்டாலும் கொடுத்துருவீங்க. எந்த ஊர் உங்களுக்கு?
வெள்ளி சந்தை நான் சொன்ன வழி அன்னைக்கு.
சரி, இது லைவ்.
ஆ.
அப்படியே அங்க பாத்துக்கலாம், வெளிநாட்டுல இருந்தாலும் பாத்துக்கலாம். ஓகே, சரி வாங்க அப்படியே போ. காளா பக்ரீத் காளா, சரியான காளை பாருங்க, சம்முன்னு இருக்கு. ஏய், வாங்கி கட்டிட்டாங்க வியாபாரி. இதோட மதிப்பு ஒரு எழுபது ரூபா இருக்கும். பத்து ரூபா முன்ன பின்ன. ஆமா, அது திறமை தான். அண்ணா காளை மாடு காமிங்க. காளை மாடு பக்ரீத் காளை மாடு நிறைய வந்திருக்கு. உள்ள நிக்குது, பக்கத்துல போக முடியல, கூட்டமா இருக்கு. எல்லா மாடும் சீருது. சரி, இருந்தாலும் மெதுவா போகணும் இல்ல. ஓகே, தப்புன்னு இருக்கு. சரி வாங்க அப்படியே போ.
வேட்டி எடுக்கலாம்.
ஆமா, லைவ். ஓய், மூரிக்காளா, பெரிய மூரிக்காளா. இது வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா, இது வாங்கியிருக்காங்களா? நீங்களா? வேற நீங்க எது வாங்கியிருக்கீங்க? அங்க நிக்குதா? சரி சரி. அண்ணா எவ்வளவு ஆனது விலை? ரேட் ரேட்டு மட்டும் ரொம்ப கூட. கேரளா வரியா? கேரளா. ஏன் இந்த மரத்து நிறைய இருக்குல்ல. கேரளா வியாபாரி வாங்கியிருக்காங்களா மும்பையில இருந்து. உங்களது பணிக்கு வாழ்த்துக்கள். Thank you. ஆமா, எல்லாம் பகிர்ந்து வேலை தான். இது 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 இதை பாருங்க, கிர்ரு ஒரு லட்ச ரூபா சொல்லுவாங்க, திறமை போல வாங்கிட வேண்டாம்.
ஓய் ஓய், சரி வாங்க அப்படியே அங்க போ. நம்ம தான் தமிழ் விவசாயி. அண்ணாஜி எது வாங்கியிருக்கீங்க? லைவ் வாங்கியிருக்கீங்களா?
லைவ்
ஆமா, வாங்கிருக்கேன்.
கையில பிடிங்களா? எதுல வாங்கியிருக்கீங்க காட்டுங்க. ஒன்னோட இந்த இதுமா எந்த ஊரு வியாபாரி அண்ணாஜி?
இந்த மாதிரி இந்த மாதிரி வாங்கியிருக்கேனே. ஆமா, எனக்கு உடங்குடிண்ணே.
உன்னுடைய வியாபாரியா?
இல்லை, நம்ம வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
ஆமா,
ஓகே, பக்ரீத்துக்கா?
பக்ரீத்துக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு பல்லு போட்டது.
ஆ,
அறுபதாயிரம் ரூபா மாடு.
ரெண்டு சேர்த்தா?
ஆமா, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
ரெண்டு சேர்த்தா ஐம்பது ரூபா.
ஆமா, ரெண்டு ஐம்பது ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
நான் யாரும் கேட்டா கொடுக்கலாமா?
இல்ல, நம்ம தேவைக்கு தான் வாங்கியிருக்கு. நம்ம ஊர்ல கொடுக்கணும், இங்க கொடுக்குறோமே இல்லை. நம்ம ஊர்ல ஊர்ல ஒரு இருபத்தஞ்சு காலம் வாங்கி போட்டிருக்கேன்.
இல்ல, ஊர்ல எத்தனை இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் விலை கூட தான் இன்னைக்கு.
அப்படியா? எனக்கு சரி, உங்க பேரு?
ஆமா,
ஒரே நிமிஷம், உங்க பேரு?
என் பேர் பாசித்.
ஓகே, நம்பர் ஏதாவது சொல்லலாமா மக்களுக்காக?
ஆ சொல்றேன், nine five double zero two nine two six three eight.
Okay, இந்த நம்பர்ல கால் பண்ண உங்களுக்கு.
ஆ, கால் பண்ணா மாடு வாங்கிக்கலாம். ஆ சரி.
சரி, thank you. எல்லா ஃப்ரெண்ட்ஸு. ஓகே, எல்லாம் காளை தான். ஜம்பு ஜம்புன்னு வந்திருக்கு காளைகள். ஆமா. ஹோய் ஹோய் ஹோய், ஒண்ணு முடிஞ்சு போகுது. அம்மா சந்தைக்கு பெருசு, ரெண்டு லட்சம் காலச்சி அடிக்குது.
மூணு வாரம் இப்படி இன்னொன்னு வேணுங்களா?
அம்மா மாடு பெரிய காளை, ஒரு ஆள் உயரத்தை தாண்டி இருக்குது. இதை வாங்கியிருக்காங்க. கேப்பமா அண்ணா, இது எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க? எல்லாம் மட்டும் சொல்லுங்க லைவ்.
இல்ல இல்ல வேண்டாம்.
வேண்டாமா? வியாபாரத்துக்கா? வியாபாரத்துக்கு கொண்டு போறேன். அண்ணா விலை மட்டும் சொல்லுங்களேன்.
இல்ல, இதுக்கு முப்பத்தி ஏழு ரூபா கேட்டிருக்கோம்.
முப்பத்தேழு. அவங்க சொந்த யூஸுக்கா இல்லாட்டி பெருநாளுக்கு?
இல்ல, மாடு இருக்கு பெருநாளைக்கு.
ஓகே, சரி, thank you. எம்மாடி எம்மாடி எம்மாடி. ஏய் ஏய், பெரிய பெரிய காளைகள்.
கீழே போலாம், கீழே போலாம்.
ஆ? அப்படியா? என்ன ரகமா இது? யாரு உள்ளது? உங்களுக்கு உள்ளதா?
மாட்டுக்காரங்க யாரு?
நம்ம முதலாளியா?
மாட்டுக்காரன் அங்க போயிட்டான்.
சரி சரி.
அவர் பேச, அவங்க பேசுவாங்க.
ஆனா எவ்வளவு இருக்கும் மதிப்பு? எவ்வளவு இருக்கும்? அப்படியா? ஒரு லட்சம் ரூபா கொடுத்துடலாமா?
கேட்க ஆள் கிடையாது.
உண்மையிலையா?
உண்மை
பெருசா இருக்கா? சரியா இருக்கா? உயரம் உங்க உயரத்தை உங்க உயரம் ஈக்குவலா இருக்கும் உங்களுக்கு.
கேட்கற ஆள் இல்லையே.
அப்படியா? பெரிய மாடு வாங்கி ஆள் வரலையா? ரொம்ப குறைக்காங்கண்ணே.
ஆமா.
நாட்டு காளைகள், காளைகள் வந்து குவிஞ்சிருக்கிறான். ஓய் அம்மா அம்மா, ஆரி காளை.
சாரி சாரி
ஐம்பதாயிரம் ரூபாய் என்னது?
எல்லாம் மூடிக்காலா. அண்ணா எவ்வளோ ஆனது ரேட்டு?
தொண்ணூறாயிரம்.
ஆ தொண்ணூறாயிரம்.
தொண்ணூறாயிரம்.
ஓகே, இது நல்ல பெருசு. என்ன ரகம்? ஒங்கோலா? ஒங்கோல் ஒங்கோல் தான்.
ஓங்கோல்.
எந்த எங்க உள்ள எந்த ஊர்ல உள்ளது?
ராஜபாளையம். ராஜபாளையம்.
ராஜபாளையம். Okay okay. அந்த மாடு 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 பார்த்து. ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டு கொண்டு வந்தோம், ஒன்று வித்தாச்சு, ஒன்று
ஆ வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் தொட்டா டல்லு வரத்து நிறைய குமிஞ்சிட்டு.
வரத்து நிறையா வந்து குவிஞ்சிட்டு எல்லாரும் பக்ரீத் பக்ரீத் எங்க பார்த்தாலும் காணலாம். ஓய் ஓய் ஓய். ஆமா ஆமா, லைவ் நம்ம Tamil Vivasayi YouTube channel. YouTube channel ஆடு மாடுல ஒரு நல்ல தரமான சேனல். நம்ம வெளியே போகணும், எப்படி போகணும் தெரியல. ஓகே, அப்படியே வெளியே வந்துடுறேன். வெளி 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 வெளி. ஒட்டாங்காலை சந்தைக்கு வந்திருக்கிற ஒட்டாங்காலைகள் ஃபுல்லா பக்ரீத் காலை தான். கிரு இருக்கா? கிருட்ட போமா?
கால கத்தி கொண்டு
இல்ல காலை தான். அவங்க எல்லா மாடுகளையும் பாருங்க. எண்பது தொண்ணூறு ஒரு லட்சம். ஹோய் ஹோய் ஹோய். கிர்ரு சரியான கிர்ரு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜல்லிக்கட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இது லைவ் பாருங்க. இது காலை தான், எங்க பார்த்தாலும் காலை. எவ்வளவு அண்ணாச்சி வேலை?
விலை வந்து ஒன்னே கால் லட்ச ரூபா சொல்லுது.
ஒன்னே கால்.
ஆ, ஒரு லட்ச ரூபாய் கேட்காங்க.
தோரணையா இருக்குண்ணா, பரவாயில்லையா?
ஒன்று பத்துனா கொடுத்துடலாம்.
ஒன்ன தாண்டணும்.
ஆமாம், திருது அகரம்,
கிர்ரு. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? அகரம், தென்காசி மாவட்டமா?
தென்காசி மாவட்டம், ஆலங்குளம் பக்கம்.
ஓகே. எத்தனை கொண்டு வந்து? அப்படியா? எத்தனை கொண்டு வந்து?
இந்த பேட்டியை கொடுத்தா அடுத்த வருஷம் நான் மாடை
எப்படி இருக்கு பக்ரீத் வியாபாரம் சொல்லுங்க.
பக்கத்துல பரவாயில்ல.
இந்த பேட்டியை கொடுத்தா அடுத்த வருஷம் மாடை வைக்க முடியாது.
ஆனா நீங்க சொல்றதுதான் போறதா? அண்ணாச்சி தான் சொல்றாரு, ஏன் வாயில இருந்து ஒண்ணும் சொல்லல.
நான் சொல்லுதான் பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டு நாற்பதாயிரம் நாற்பதாயிரம் லாஸ்ட் வரைக்கும் நின்று அந்த மாடு விற்க தண்டி போடணும். இந்த மாடு இந்த ரேட்டு தான் வித்துதுங்கணும். இப்ப ரெண்டு லட்சம் சொல்லிருக்கா, ரெண்டு லட்சம் தேவா தான்
ஆ,
என்ன இல்ல, கண்டிப்பா நம்ம நம்ம ஒண்ணும் வேலை வைக்கிறது இல்ல, அவங்க சொல்றதே போடுறது.
முடிவான ரேட்டா போடணும் சொல்லுதாங்க. என்ன ஏன்னா நாளைக்கு மாட்டுக்காரன் நாளைக்கு செல்லு தட்டி பார்க்கணும்.
மாடு தோரணம் எப்படி இருக்கு?
ஏ சார் என் மாட்டை இந்த ரேட்டு சொல்லிட்டு
செம்முன்று இது லைவ்.
மாடு ஜம்முன்னு இருக்கா? ஆ.
அதான் சொல்லுதான். அதான்
தூக்கிறோம். அதை அப்படியே கேட்பாங்க மக்கள். எடிட்னா கூட கட் பண்ணிடலாம், கட் பண்ணிக்கலாம் வாய்ப்பு இல்லை. அப்பா சூப்பர் சூப்பர் மாடுகள்லாம் வந்திருக்கு. பக்ரீத்துக்கு வாங்க வந்துடலாம். ஆமா, மேலப்பாளையம் நம்பர் ஒன்னு. அப்படியா? வாங்க, ஏதாவது வாங்கியிருக்கீங்களா மாடு?
இந்த மாடு
வார வாரம் ஒரு வருஷம் பாருங்க. பக்ரீத் காளைகள் பயங்கரமா வந்திருக்கு. சரி கேப்போம், இதை வச்சு கேப்போம். ஹோய் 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 ஹோய். தம்பி எவ்வளவு சொல்றீங்க வேலை? வேலை மட்டும் எவ்வளோமா?
ஒன்று இருபது.
கையில பிடிங்களா? ரெண்டு சேர்த்தா ஒரு ஒரு காலனா கையில பிடிங்களா?
ஒன்று மட்டும்தான்.
ஹோய் ஹோய். ஒரு லட்சத்தி இருபதாயிரமா?
ஆ ஆமாம்.
ரேட்டு கொஞ்சம் கூடுதலா சொன்ன மாதிரி இருக்கா?
இது சரிதான்.
மதிப்பு சரிதானா? சரிதான். எந்த ஊருமா உங்களுக்கு?
சிவகாசி. சிவகாசி.
சிவகாசி. எத்தனை கொண்டு வந்தீங்க?
பத்து கொண்டு வந்தோம்.
மற்ற எல்லாம் வித்துட்டா?
இதான் நாலு தான் இருக்கு.
நாலு தான் இருக்கு. ஆறு வித்துருக்கிறேன். ஆ, இது நல்ல ஜல்லிக்கட்டு காலமா இருக்கு. என்ன காரணம் சந்தைக்கு வந்திருக்கு?
ஆமாம், ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு தோத்துட்டோம்
இல்லை, டோக்கன் பிரச்சனை.
அப்படியா? சரி சரி சரி. இது எவ்வளோமா விலை
இது அண்ணாச்சி.
அவங்களுக்குள்ள? எவ்வளவு ஆனது விலை மட்டும் சொல்லுங்க.
ஐம்பத்தஞ்சாயிரம்.
எண்பத்தி அஞ்சு சொல்றது.
ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு
ஐம்பத்தி அஞ்சு பரவாயில்லையா? ஐம்பத்தஞ்சு. இது இதுல இருந்து டபுளா இருக்குதா? என்ன காரணம் இது விலை கொஞ்சம் கூடுதலா சொல்லுவாங்க, தோரணையா இருக்கும் அதுக்குதான்.
அழகுக்கு.
சரி. ஓய் ஓய் அண்ணா முடிஞ்சு போதா? விலை விலை மட்டும் எவ்வளவு ஆனது? எவ்வளவு ஆனது? பிடிங்க.
எழுபத்தி ரூபா எழுபத்தஞ்சாயிரம்.
ஆ பாய் பக்கத்துல எழுபத்தஞ்சாயிரம் சொல்லிட்டு இருக்கீங்க, முடியல.
ஆ ஆ சொல்லுது. ஆமா, முடியல.
ஓகே. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்துச்சு?
பதிமூணு கொண்டு தான் ஒண்ணுதான் நிக்கு.
ஆ எல்லாம் வித்துட்டு.
எல்லாம் வந்துட்டு
வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு வரத்து நல்லா வரத்து.
வரத்து வந்து குவிஞ்சிட்டு.
ஆமா,
பக்ரீத் வியாபாரம். எந்த ஊர் வியாபாரம் என்ன சொன்னீங்க?
இது மூலரட்டி.
மூளைக்கரைப்பட்டி.
ஆமா.
ஓகே சரி. இது லைவ் அப்படியே பாத்துக்கலாம். பாருங்க, சரியான பெரிய பெரிய காளைகள் இதெல்லாம், நாட்டுக்காளைகள். வாங்கிறீங்களா? வாங்கலையா? சரி. ஓய் ஓய் ஓய். காளைகள் பொலிகா, சரியான காளைகள். ஆனா எவ்வளவு ஆனது விலை? ரேட்டு விலை சொல்லலாமா?
முப்பத்தாயிரம்.
முப்பத்தி அஞ்சு. ஓகே, பக்ரீத்துக்கு.
பக்ரீத்.
ஓகே, முப்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கிட்டு போறாங்க. எந்த ஊர் அண்ணாஜி? திருநெல்வேலிக்கு தானா? ஜம்முன்னு இருக்கு. முப்பத்தி அஞ்சு கறியை பொறுத்து. இங்க பாருங்க, இதெல்லாம் நாடு. அண்ணாஜி எந்த ஊர்ல உள்ள அண்ணாஜி? இது லைவ்.
எது வேணும்? ரெண்டு. அது வேணா கட் பண்ண.
நாற்பத்தி மூணு ரூபா சொல்லுதாங்க ஒரு காளைய சொல்லுது. அதான் இதுல பேசுறாங்க. நாற்பத்தி மூணு ஸ்டார்டிங். அப்படின்னா ஒரு முப்பது ரூபாய்க்கா வருவாங்கன்னு சொல்லி அந்த ஏம்ல வராங்க. மூரி காளை. ஹோய் ஹோய் ஹோய், சரியான காளைகள். எவ்வளவு முடியும் அண்ணாச்சி? இது பிடிங்க.
என்னடா அவர் நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்றாரு.
ஆ கையில் பிடிங்களா?
ஆமா, முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்கான்.
முப்பத்தி ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபாய்க்கு கேட்கான்.
முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு சரிதானா அண்ணாச்சி? வாய் வாய் பக்கத்துல ஆ வரல, கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்கண்ணா.
வாங்க கேட்கான், இன்னும் வரல, கேட்டுட்டு தான் இருக்கான்.
ஆ இந்த காடு இந்த மாடு உங்களுக்கு எப்படி மனசுக்கு பிடிச்சது?
பிடிச்சிருக்கு, கே கேட்டுக்கிட்டு இருக்கு. பார்த்துட்டு கேட்கான், நல்லா இருக்கான்னு கேட்கான்.
அப்படியா? நாட்டுக்காலன்னா உங்களுக்கு பக்ரீத் சரியா வருமா? சிலர் ரொம்ப கஷ்டப்படுத்தலாம்.
கேட்கல, பார்க்க தான் செய்றான்.
பார்க்க தான் செய்தீங்க.
பார்க்க
சரி சரி. எந்த ஊர் அண்ணாச்சி? மேலப்பாளையமா?
மேலே.
மேலப்பாளையம். சரி, ஓகே, thank you.